வணக்கம். அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது இறக்குமதியாகும் ஆட்டோக்களின் விலையை இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்று. ஏனென்றால் டொயாட்டா கம்பெனி, மிட்சுபிஷி கம்பெனிகள், ஜப்பான் கம்பெனிகள் எல்லாம் தங்க தங்க வாகனங்களின் விலையில உத்தியோகபூர்வமாக அறிவித்தவ. ஆட்டோக்களின் விலை வந்து இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது உத்தியோகபூர்வமாக அவையின் இணையதளத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு பஜாஜ் ஆட்டோ, ஏற்கனவே எங்கள் நாட்டில் இறக்குமதியாகி கொண்டிருந்த Bajaj R E two hundred auto இலங்கைக்கு இறக்குமதியாகும் போது அதனோட விலை பதினாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் என்றும், டேக்ஸோட சேர்த்து பார்க்கும்போது பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் மூன்றாம் மாதம் முற்பகுதியிலேயே இலங்கை பூராவும் விற்பனைக்கு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் தற்போது விற்பனையில் இருக்கும் செகண்ட் ஹேண்ட் ஆட்டோக்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது வந்த ஆட்டோக்கள் வந்து பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் என்று போகிற ஆட்டோக்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்கு வரும் என விற்பனையாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதாவது ஆட்டோ சேல்ஸ் உரிமையாளர்களுடன் கலந்துரையாடிய போது அவர்கள் கூறின விஷயம் வந்து இனி வரும் காலங்களில் பாவனையில் உள்ள ஆட்டோக்களின் விலை சடுதியாக விலை வீழ்ச்சி அடையும் எனவும் கூறியிருக்கிறார். இது வந்து கூடுதலாக ஆட்டோவை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஆட்களுக்கும் ஆட்டோ வச்சு தொழில் செய்கிற ஆட்களுக்கும் ஒரு சந்தோஷமான நியூஸாக தான் இருக்கும். ஏனென்றால் இவ்வளோ காலம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஆட்டோ இறக்குமதி ஆகுது. ஒரு ஆட்டோ வந்து செகண்ட் ஹேண்ட் ஆட்டோவை பத்தொம்பது லட்சம் இருபது லட்சம் போய்க்குள்ள இனி வரும் புது ஆட்டோன்ற விலை பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.